விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு என்பதால் விவசாயிகள் தொடர்ந்து விவசாயம் மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை மானியத்தில் சொட்டு நீர் பாசன கருவிகள், வேளாண் உபகரணங்கள் மற்றும் இயந்திரங்களை வழங்கி மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை ஊக்குவித்து வருகிறது. மத்திய அரசு வழங்கும் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை மற்றும் விவசாயிகளுக்கான பல்வேறு மானிய திட்டங்கள் விவசாயி அல்லாதவர்களுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இணைய வழியில் விவசாயிகளின் நில உடைமைகளை பதிவு செய்யும் முறை அரியலூர் மாவட்டத்தில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் அரசின் நேரடி கண்காணிப்பில் இருக்கவும், அரசின் திட்டங்களில் விவசாயிகள் அல்லாத நபர்கள் பயனடைவதை தடுக்கும் வகையில் விவசாயிகளுக்கு தேசிய அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகத்துறை, தன்னார்வலர்கள் மற்றும் பொது சேவை மையங்களிலும் முகாம்கள் நடத்தப்பட்டு விவசாயிகளுக்கு தனி அடையாள அட்டை எண் வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான உதவித்தொகை பெறும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஆறு விவசாயிகளில் இதுவரை முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு விவசாயிகள் அடையாள எண் பெறுவதற்கு பதிவு செய்துள்ளனர். மீதமுள்ள விவசாயிகளும் தங்களது நில உடைமைகளை பதிவு செய்ய உரிய விழிப்புணர்வு நடவடிக்கைகளை வேளாண்மை துறை சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அரியலூர் வேளாண் உதவி இயக்குநர் சாந்தி கூறும்போது,
இப்போ எங்க வேளாண்மை துறையுமா பார்த்தீங்கன்னா நிலத்திற்கான தனி அடையாள எண் வழங்குதல், அதாவது எஃப்ஆர்னு சொல்லுவோம். வேளாண் அடுக்ககத்தில் அனைத்து விவசாயிகளுக்கும் தனி அடையாள எண் வழங்கும் பணி தீவிரமா போயிட்டு இருக்கு. அனைத்து விவசாயிகளும் இந்த அடையாள எண்ணை வந்து வாங்கணும். ஏன்னா இனிவரும் காலங்களில் இந்த அடையாள எண் இருந்தாதான் அவங்க தொடர்ந்து அந்த நிதியை வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாம வேளாண் இயந்திரங்கள் வாங்குறது, வேளாண் இயந்திரங்கள் வாடகைக்கு எடுக்கிறது, விதை, பூச்சி மருந்து மானியம் எது வேணும்னாலும் இந்த தனி அடையாள எண் இருந்தாதான் பெற முடியும். அதனால நாங்க எல்லா பஞ்சாயத்துகளிலும் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வரோம்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் முதுநிலை பேரூராட்சியில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் திரவ கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் முன்னூற்றி எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அண்மையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பல்வேறு வார்டுகளில் நூற்றி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சாலை அமைத்தல் பணிகளையும் அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அப்பொழுது பணிகளை உரிய காலத்திற்குள் தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு விரைவாக முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் வருவாய்த்துறை சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, மகளிர் திட்டம், சமூக நலத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு அவரவர்களின் துறைகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், அவற்றை பயன்படுத்திக் கொள்ளும் முறைகள் குறித்து விளக்கி கூறினர். முகாமில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி பேசும்போது அந்தந்த பகுதியில் உள்ள மக்களின் குறைகளை அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று அதிகாரிகள் அறிந்து கொள்ளும் வகையிலும் அக்குறைகளை தீர்க்கும் வகையிலும் இவ்வகையான மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். மேலும் முகாமில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். முன்னதாக அனைத்து துறைகளின் சார்பில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த அரங்குகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி பார்வையிட்டார். முகாமில் அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் கிராமங்களை நகரங்களோடு இணைக்கும் வகையில் சிறு கிராமங்களுக்கு மகளிர் விடியல் பயண பேருந்து மற்றும் பொது பேருந்து சேவை நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் மகளிர் விடியல் பேருந்து சேவை இல்லாத குக்கிராமங்களுக்கு மகளிர் விடியல் பேருந்து சேவையினை தொடங்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஜெயங்கொண்டத்திலிருந்து காடுவெட்டி, அணைக்கரை, சுத்தமல்லி, ஆர் எஸ் மாத்தூர் உள்ளிட்ட கிராமங்களுக்கு மகளிர் விடியல் பேருந்து சேவைகளை போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இக்கிராமங்களுக்கு இடையில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இப்பேருந்து சேவையானது தொடங்கப்பட்டுள்ளது. அதேபோல் அரியலூரிலிருந்து பல்வேறு கிராமங்களுக்கு எட்டு மகளிர் விடியல் பேருந்து சேவையினையும் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அரசு போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் தின விழா மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. விழாவில் அனைத்து மகளிருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மகளிர் தின வாழ்த்துக்களை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இவ்விழாவில் எழுநூத்தி எட்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அறுபத்தி எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான கடன் உதவிக்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு மற்றும் கூட்டமைப்புகளுக்கு மணிமேகலை விருதுடன் கேடயம் மற்றும் ரொக்க பரிசாக எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரமும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் அரியலூர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள், சுய உதவிக்குழு பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.